பணி நிரந்தரம் செய்ய கோரி சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் நடத்திய 13 நாள் போராட்டம், நள்ளிரவில் அரங்கேறிய கைது நடவடிக்கைகள், தள்ளுமுள்ளு, சாலை மறியல் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 2 நாட்களாகவே தமிழகம் மிகவும் பரபரப்பா இருக்கு. இந்த போராட்டம் தொடங்கிய நாள் முதல்ல நள்ளிரவு கைது வரைக்கும் அதன் பின்பு என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் மாநகராட்சி அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய ரிப்பன் மாளிகையில கடந்த 13 நாட்களா போராட்டம் நடத்திட்டு வந்தாங்க. இவங்கள ஆகஸ்ட் 13ஆம் தேதி இரவுல காவல்துறையினர் கைது செய்து தென் சென்னையில இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கு அழைச்சிட்டு போனாங்க. கைது செய்யப்பட்ட போராட்டக்காரர்கள் கீழ்கட்டளை, நந்தம்பாக்கம், ஆதம்பாக்கம், சைதாப்பேட்டை, வேளச்சேரி, மடுவாங்கரை, பரங்கிமலை அப்படின்னு பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய திருமண மண்டபங்கள், சமுதாய கூடங்கள்ல அடைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில அவர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. முன்னதா தூய்மை பணியாளர்கள் போராட்டம் தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல நேற்று விசாரணைக்கு வந்த போது சென்னை மாநகராட்சி, லேபர் யூனியன், ராம்கி நிறுவனம் அப்படின்னு 3 தரப்புலையுமே வாதங்கள் அப்படிங்கிறது முன்வைக்கப்பட்டது. 31ஆம் தேதி வரைக்கும் பணியில் வந்து சேரக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு கட்டாய பணி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல உத்தரவாதம் அளிச்சது ராம்கி நிறுவனம். இந்த ராம்கி நிறுவனம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ தூய்மை பணியாளர்கள் அந்த ஒரு நிறுவனத்தின் கீழே தான் வேலை செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டதுதான் இதற்கெல்லாம் காரணம். சோ இந்த தூய்மை பணியாளர்களை அனுமதிக்கப்படாத இடத்துல போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை அந்த பகுதியிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்னு காவல்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில தான் இந்த கைது நடவடிக்கை அப்படிங்கிறது தொடங்குச்சு. ஆனால் 12 மணி போலதான், அதாவது நள்ளிரவு 12 மணி போலதான் இந்த கைது நடவடிக்கை அப்படிங்கிறது தொடங்கி இருக்குது. தூய்மை பணியாளர்கள் வலுக்கட்டாயமா கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதற்கு அதிமுக, விசிக, சிபிஐஎம் உட்பட பல கட்சிகள் தங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. சரி, தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கைகள் என்னென்ன, எதற்காக இந்த போராட்டம் அப்படின்னு பார்த்தா, சென்னை மாநகராட்சியில தூய்மை பணிகள் மொத்தம் 15 மண்டலங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. அதுல அதிமுக ஆட்சியில, அதாவது கடந்த 2020ஆம் ஆண்டு 10 மண்டலங்கள்ல தூய்மை பணி தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. மீதம் இருக்கக்கூடிய 5 மண்டலங்கள்ல ராயப்பேட்டையும் திருவிக நகர் இந்த 2 மண்டலங்களையுமே தனியார் வசம் ஒப்படைக்கக்கூடிய முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுதான் தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டம் அப்படிங்கிறத தொடங்கினாங்க. சரியா ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் சென்னை மாநகராட்சி அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய ரிப்பன் மாளிகை முன்பு இரவு பகலா போராட்டம் அப்படிங்கிறத நடத்திட்டு வராங்க. மழை வெயில்னு பார்க்காம தங்களுடைய போராட்டங்களை நடத்திட்டு வந்தாங்க. 2 மண்டலங்களை சேர்ந்த சுமார் 2000 தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டத்துல ஈடுபட்டாங்க. சுமார் 6000 அப்படின்னு இருந்த தங்களுடைய சம்பளம் கடந்த 10-15 ஆண்டுகள்ல படிப்படியா முன்னேறி 23,000க்கு உயர்ந்திருக்கிறதாகவும், ஒருவேளை தனியார் வசம் தங்களுடைய வேலை ஒப்படைக்கப்பட்டால் அவர்களுடைய சம்பளம் 16,000 குறைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்களுடைய பயத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. சரி, தூய்மை பணியாளர்கள் பிரதானமா முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன அப்படின்னு பார்த்தா 3 முக்கிய கோரிக்கைகளை அவங்க முன்வைக்கிறாங்க. என்னன்னா, தங்களுடைய பணியை தனியார் வசம் ஒப்படைக்க கூடாது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேல பணிபுரிஞ்சிட்டு வர்ற அவங்களுடைய பணியை நிரந்தரம் செய்ய வேண்டும். அதாவது 10 ஆண்டுகளுக்கு மேல பணிபுரியறவங்களுக்கு எல்லாம் நிரந்தர பணி கொடுக்க வேண்டும். தங்களுடைய சம்பளத்தை குறைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. குறிப்பா தாங்கள் தற்போது பெறும் சம்பளத்தையே கொடுத்தாலும் கூட தனியார் நிறுவனத்திடம் தங்கள் பணிகளை ஒப்படைக்க கூடாது அப்படிங்கிறதையே இவங்க பிரதான கோரிக்கையா வலியுறுத்தி இந்த போராட்டத்தை தொடங்கினாங்க. போராட்டக்காரர்களை சந்தித்த பின்னர் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதிமுக ஆட்சியில சென்னை மாநகராட்சியின் கீழே 10 மண்டலங்களினுடைய தூய்மை பணி அப்படிங்கிறது தனியார் மயமாக்கப்பட்டுச்சு. அப்போ ஏன் இந்த அநீதியை தடுக்கல, ஏன் அதற்கு எதிராக குரல் கொடுக்கல? இப்ப மீதம் இருக்கக்கூடிய 5 மண்டலங்கள்ல 2 மண்டலங்கள் தனியார் கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு, மீதி இருக்கக்கூடிய 3 மண்டலங்களும் தனியார் கிட்ட ஒப்படைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதே போல அந்த பணிகள், அதற்கான பணிகள் நடைபெற்றுட்டு வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தூய்மை பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் அப்படின்னு மேயர் பிரியா சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, ஏற்கனவே இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களையே அந்தந்த மண்டலங்கள்ல பணியமர்த்துவதா சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனம் உறுதியளிச்சிருக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதே போல பணியாளர்களுக்கு PF, ESI உள்ளிட்ட வசதிகளும் செய்து தரப்படும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. தூய்மை பணியாளர்களுடைய ஊதியம் 23,000 ரூபாய் அப்படிங்கறதுல இருந்து 16,000 ரூபாயா குறைந்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டக்காரர்கள் ஒரு அச்சம் தெரிவிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு 17,000த்திலிருந்து 18,000 ஊதியம் வழங்கப்படும் அப்படின்னு மேயர் பிரியா சொல்லியிருந்தாங்க. இதனால அவங்களுடைய பயம் கிட்டத்தட்ட உண்மைதான் அப்படின்னு அந்த ஒரு விமர்சனங்களுமே எழுந்துட்டு வந்தது. இதை தொடர்ந்து தூய்மை பணியை தனியாரிடம் ஒப்படைக்க கூடாது அப்படிங்கிற கோரிக்கைகள் உட்பட மற்ற கோரிக்கைகள் குறித்து கேட்டபோது பணியாளர்கள் முதலில் வேலையில் சேரட்டும், பின்னர் அரசு சார்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இதைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களோட பேச்சுவார்த்தையில கலந்துகிட்ட அமைச்சர் சேகர் பாபு கிட்ட திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றவில்லை அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர், அப்படி வாக்குறுதி கொடுக்கப்படல, போராட்டக்காரர்கள் தங்கள் தேவைகளை சொல்லி இருக்கிறார்கள், எங்களால் என்ன முடியும் அப்படிங்கிறத நாங்க சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பதிலளிச்சாரு. தொடர்ச்சியா 2-3 கட்ட பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கறது நடைபெற்றது. ஆனாலும் சேகர்பாபு அவர்கள் கூறிய இந்த கருத்தை தொடர்ந்து திமுகவின் வாக்குறுதி மற்றும் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது எழுதிய கடிதம் இதெல்லாம் ரொம்ப வைரலாச்சு. அதிமுக ஆட்சியின் போது தூய்மை பணியாளர்கள் போராடிய போது அவர்களை நேரில் சந்தித்து தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொன்ன ஸ்டாலின் அவர்கள் தற்போது இரட்டை வேடம் போடுவதாக எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி கண்டனத்தை தெரிவித்திருந்தார். அதே போல நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், பாமக சார்பில் அதன் பொருளாளர் திலகபாமா உள்ளிட்டோர் நேரில் சென்று தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. போராட்ட குழுவிலிருந்து சிலர் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியினுடைய தலைவர் விஜய பனையூர்ல சந்திச்சு அவருடைய அலுவலகத்துக்கு போய் பார்த்துட்டு வந்தாங்க. திமுக கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் பெ. சண்முகம் நேர்ல போய் போராட்டக்காரர்களை பார்த்திருந்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலையும் தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கை அப்படிங்கறது நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தப்பட்டது. இப்படியான சூழல்ல தான் தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தால பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதா தேன்மொழி அப்படிங்கிறவர் ஒரு வழக்கு ஒன்றை தொடுத்திருந்தார். உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கு தொடரப்பட்டது. இதை விசாரித்த தலைமை நீதிபதி அனுமதிக்கப்படாத இடத்தில் போராட்டம் நடத்த அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சட்டத்திற்கு உட்பட்டு அனைவரையும் அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருந்தார். இதன் அடிப்படையில தான் நள்ளிரவுல கைது நடவடிக்கை அப்படிங்கிறது அரங்கேறி இருக்கு. கைதுக்கு முன்பு கூட அமைச்சர்கள் சேகர் பாபு, கே.என். நேரு, மேயர் பிரியா உள்ளிட்டோர் போராட்டக்காரர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா அந்த பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிந்தது. அதனால முதல்வர் தங்களை சந்தித்து பேசி தீர்வு கண்டால்தான் போராட்டத்தை கைவிடுவோம் அப்படின்னு சொல்லி போராட்டக்காரர்கள் போராட்டத்தை கைவிட மறுத்திருந்தாங்க. இதனை தொடர்ந்துதான் நள்ளிரவு 12 மணி அளவுல இந்த கைது நடவடிக்கை அப்படிங்கிறது தொடங்கி இருந்தது. கலைந்து செல்லுமாறு அறிவுறுத்தியதை தூய்மை பணியாளர்கள் ஏற்காததால அவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. வலுக்கட்டாயமா தூக்கி சென்று வாகனத்தில் ஏற்றினாங்க அப்படிங்கிற காவல்துறை தங்களுடைய தரப்பை தெரிவிச்சிருந்தது. அது மட்டுமல்ல, அந்த கைது நடவடிக்கையின் போது வாக்குவாதம், தள்ளுமுள்ளு, கண்டன முழக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நள்ளிரவு பொழுது பெரும் போர்க்களமாதான் காட்சியளிச்சிருந்தது. இந்த கைது நடவடிக்கைக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வந்தாங்க. அதே போல சிபிஐஎம் இந்த கைது நடவடிக்கையை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டதா அறிவிச்சிருக்கிறாங்க. இந்நிலையில சென்னை தலைமை செயலகத்துல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில அமைச்சரவை கூட்டம் கூட நடைபெற்றது. அதுல தமிழக அரசினுடைய முக்கிய திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்ட போது தூய்மை பணியாளர்களுக்கான 6 சிறப்பு திட்டங்கள் அப்படிங்கிறது ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்த்தா, தூய்மை பணியாளர்கள் குப்பைகளை கையாளும் போது தோல் நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால அவங்களுக்கு சிகிச்சை அளிக்க தனி திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படிங்கிறது முதல் திட்டமா இருக்கு. அதே போல தூய்மை பணியாளர்கள் பணியில் இருக்கும் போது இறக்க நேரிட்டால் நலவாரியம் மூலம் அவர்களது குடும்பத்திற்கு வழங்கப்படும் நிதி உதவியோடு கூடுதலா 5 லட்சம் காப்பீடு வழங்கப்படும். இதன் மூலமாக 10 லட்சம் அவர்களது குடும்பத்திற்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு திட்டமும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல தூய்மை பணியாளர்கள் சுய தொழில் தொடங்கினால் 35% மானியமாக கொடுக்கப்படும், அதாவது 3.5 லட்சம் வரை வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு திட்டமும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அதே போல 6% வட்டி மானியத்துடன் வழங்குவதற்கு ஆண்டுக்கு 10 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னும் அறிவிக்கப்பட்டிருக்கு. தூய்மை பணியாளர்களுடைய குழந்தைகள் உயர்கல்வியில சேரும் போது உதவித்தொகை திட்டம் செயல்படுத்தப்படும். அவர்கள் எந்த பள்ளியில் பயின்றாலும் கல்வி கட்டணம், விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்தும் வழங்கும் வகையில் புதிய கல்வி உதவித்தொகை திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல தூய்மை பணியாளர்களுக்கு 3 ஆண்டுகளில் வீட்டு வசதி வாரியம், நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலமா 30,000 குடியிருப்புகள் கட்டி கொடுக்கப்படும் அப்படிங்கிற அந்த திட்டமும் செயலுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல தூய்மை பணியாளர்கள் வசிக்கும் இடங்களுக்கு அருகிலேயே கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் மூலம் வீடுகள் ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போலதான் தூய்மை பணியாளர்கள் அதிகாலையிலேயே வேலைக்கு வர வேண்டி இருப்பதால அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகள் மூலமா காலை உணவு இலவசமா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது சென்னை மாநகராட்சி பகுதியில உடனடியா செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 6 புதிய திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டு இதற்கு அமைச்சரவையில ஒப்புதலும் வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் பணி நிரந்தரம் கேட்டு போராடிய மக்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல நாளும் நம் நகரங்கள் இயங்க நள்ளிரவு, புயல், மழை, வெள்ளம்னு எந்நேரமும் ஓயாமல் உழைக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களின் மாண்பை நம்மளுடைய டிராவிடியன் மாடல் அரசு ஒருபோதும் விட்டு கொடுக்காது அப்படின்னு முதலமைச்சரும் சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு வழக்கு அப்படிங்கிறது தான், அதாவது தூய்மை பணியாளர்களினுடைய போராட்டம், அவர்களுடைய கைது, அரசு அறிவிச்சிருக்கக்கூடிய சலுகைகள் அப்படிங்கிற இந்த விஷயங்கள் தான் கடந்த 2 நாட்களாகவே தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பா பேசப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த ஒரு போராட்டத்தை குறித்தும் அரசினுடைய நடவடிக்கைகள் குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய பார்வை என்ன? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.